காரோட எரிச்சிடுறேன். இன்னைக்கு இந்த நிமிஷம் காலையில் வரைக்கும் வந்து அது காமெடியா எடுத்துக்கிறது, ஆன் பண்ணிடுறது, பேசாமலாம் இருக்கிறது இல்லை.
ரசிப்பீங்க
ரசிக்கிறதா வேற என்ன பண்ண முடியும்? எல்லாரும் கேட்பான், சரி அவன் தரான் அவ்வளவுதான். அதுலேயே ஒரு சிலர், எல்லாரும் சொல்ல வரல, ஒரு சிலர் அந்த கட்சியில ஒரு சிலர் ஒரு சிலர் முட்டிக்கு கீழே முழுகுது, அவன் அப்படி பேசுவான். நான் ஏங்க அவர் அவமரியாதையா பேசணும்?
இல்ல, ஒரு மூத்த தலைவர் பேசி போறா விடலாமே, அதை வந்து நீங்க வந்து அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் செத்துருங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் செத்துருங்க சொல்றதா, இது எப்படி ஏத்துக்க முடியும் சொல்லுங்க?
சரிங்க, ஒரு மூத்த தலைவர் எப்படிங்க பேசணும்? இருங்க சார், இருங்க. அது வந்து நீங்க வந்துட்டு நீ
இப்ப அவர் பேசுறது நீங்க பேசுறது என்ன வித்தியாசம்? இப்ப வன்னியர் சமுதாய ஓட்டு வந்து இப்ப பாமக இல்ல,
திமுக போடுறவங்க நீங்க இருந்தா ஏன் இவ்வளவு தோக்குறீங்க?
போதையை போட்டு பேசுறீங்களா சொல்லிருக்கீங்களே, எப்படி சார் போதையை போட்டு?
ஏன் சார்? அது இந்த இடத்துல உட்காந்து ஒருத்தர் சொன்னார், யார் சொன்னாரு? நீங்க தாங்க பேட்டி எடுத்தீங்க, சொல்லுங்க. நீங்க என்ன மடக்குறீங்கல்ல, நான் ஒன்னும் பயந்து ஓடிட மாட்டேன். முதல்ல நீங்க bjp யோட கூட்டணி இருக்கீங்க, அவன் எப்படி இடஒதுக்கீடு உங்களுக்கு கொடுப்பான்? இடஒதுக்கீடு bjp ஆதரிப்பானா? பாப்பாங்க கூட போய் நம்ம உட்கார்றது அவன் ஏத்துக்குவானா? இது அவருக்கு தெரியாதா? இதெல்லாம் B J P agenda. Doctor Ramadoss and Anbumani Anbumani Ramadoss, these two persons are spokesperson of B J P.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட் தான் சந்திக்க போறோம். சமூக வலைத்தளத்தை திறந்தாவே இவருடைய வீடியோ தான் பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பல கட்சிக்காரர்கள் ஒரு தேர்றதா நான் கேள்விப்பட்டேன். அப்பேற்பட்ட புகழுக்கு சொந்தக்காரர் தான் நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காரு. வேற யாரும் இல்லை, திமுக பேச்சாளர் திரு குடியாத்தம் குமரன் தான் வந்திருக்காரு. வாருங்கள், அவரை வரவேற்போம். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
திரு ராமதாஸ் அவர்களை பேசினதுக்கு அப்புறம் அவங்கள பல பேர் தேர்றதா கேள்விப்பட்டேன், உண்மையா சார்?
என்ன தேடுறது நம்மள போயிட்டு இருக்கிறது உண்மை பேசினேன். அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் அரசியல், இதெல்லாம் சகஜம். ஒரு நேரத்தில் bjp, அப்புறம் admk, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி. நான் பேசுறேன்னா சும்மா யார்கிட்டையும் நான் வழியாக போய் சண்டைக்கு போகிறதில்ல, சும்மா இருக்கிறவங்கள நான் பேச மாட்டேன். இப்போ அவரோட அவர் டாக்டர் ராமதாஸை பேசணும் எனக்கு நான் தலையெழுத்தா? எனக்கும் அவருக்கும் இல்லை, எனக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் என்ன வாய்க்காய் வெறுப்பு தகராறா, பங்காளி தகராறா, சொத்து தகராறா? ஒரு கட்சியினுடைய தலைவரை விமர்சனம் பண்ணும்போது ஒரு இந்த நாட்டினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற ஒரு முதலமைச்சர், ஐம்பது ஆண்டு காலம் உழைத்து மக்களால் தலைவனாக உயர்ந்திருக்கிற ஒரு தலைவன், நீங்க விமர்சனம் பண்ணுங்க, வேணாம்னு சொல்ல. அரசியல் விமர்சனங்கள் இருக்கும். அவர் வந்து முதலமைச்சர், நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கீங்க, விமர்சனங்கள் இருக்கும், பண்ணணும். அவர் வயதில் மூத்தவர் தான், பேசுங்க. எப்படி பேசுறது, எப்படி பேசுறது? நான் தெரியும் தெரியும் அவங்கள தான் கேட்பேன், நீ என்ன விமர்சனம்னா பண்ணு. நாளைய தமிழகம் எங்கள் வாலிப கலைஞர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலினோட விமர்சனம் பண்றீங்களா? பண்ணுங்க. ஒரு வளர்ந்து வருகிற தலைவனுக்கு விமர்சனம் அவசியம். அவர் சனாதனத்துல அவர் சந்திக்காத விமர்சனம் இல்லை, அதுவே ஒரு ப்ளஸ் ஆச்சு. ஆனால் எப்படி சார் பேசுறது? உரிமையில பேசுவீங்க ஒரு முதலமைச்சரை?
ஒருவேளை ஆதங்கத்துல பேசிருக்கலாம்ல சார், இது மாதிரி ஏங்க நாங்களும் எத்தனை வருஷமா கேட்கிறேன், பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுட்டே இருக்கான், நீங்க தரமாட்டேங்கிறீங்களே அப்போன்னு அவர் ஆதங்கத்துல பேசியிருக்கலாம்.
நானும் ஆதங்கத்தில் பேசுறேன். எத்த இருங்க இருங்க, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்க மாட்டேன்னு யார் சொன்னது? எடுத்த உடனே கொடுத்துட முடியாது சார். அப்படியே பத்து புள்ளி அஞ்சு ரைட், பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாச்சு அப்படியே சொல்ல முடியாது. இது எலெக்ஷன் நேரத்தில் எலெக்ஷனுக்கு அறிவிக்கிறதுக்கு ஒரு வாரமோ பத்து நாளைக்கு முன்னாலே அவரு எடப்பாடி கொடுத்தாரு இல்லை சொன்னாரு சொன்னாரு கொடுத்தாருன்னு சொல்லாதீங்க.
எடப்பாடி கொடுத்தாரு கடைசி நாள் கடைசி நாள் கடைசி நாள்
ஆ பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டேன் என்னாரு.
பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டேன், நான் கொடுத்துட்டேன் வன்னியருக்குன்ட்டார். அதை வன்னியர் சமூக மக்கள் நம்பிட்டாங்க, ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு அவங்க கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு தொகுதி நான் சொல்லுவேன். எங்கள் தொகுதி கேவி குப்பம் ரிசர்வ் தொகுதி, அங்கே புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் திரு ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஏடிஎம்கே சிம்பிள் நின்று ஜெயிக்கிறாரு.
கண்டிப்பா.
பாட்டாளி மக்கள் கட்சி அலையன்ஸ் ஜெயிச்சதுக்கு காரணம் வன்னியர் ஓட்டு, பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த மாதிரி இருபத்தி இருபத்தோரு தொகுதி ரெட்டையில மட்டும் ஜெயிக்குது. அந்த இருபத்தோரு தொகுதி வன்னிய மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஏன் போட்டாங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டார்ல எடப்பாடி, அவர் வெறும் வாயில வடை சுட்டாரு. அது சாத்தியபூரியமா வேலைக்காவாதுன்னு அவருக்கு தெரியும். நமக்கு தேவை வன்னிய சமூக மக்களுடைய ஓட்டு, அதனால கொடுத்தா என்ன ஆச்சு? கோர்ட்டுக்கு போனாங்க, கோர்ட் தள்ளுபடி பண்ணிடுச்சு. அது அப்படி அது எடுத்த உடனே நம்ம கொடுக்க முடியாது. நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குங்க. அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புன்றது இன்னைக்கு நாளைக்கு அந்த மாத கணக்குள்ள ஆகணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் பல வழக்கறிஞர்கள், அரசியல் விமர்சகர்கள், சட்ட நிபுணர்கள், நிறைய பத்திரிகையாளர்கள், நான் இந்த பத்து புள்ளி அஞ்சுனா என்னன்னு சொல்லுங்கண்ணா, நான் மீடியாவில் பேசும்போது நான் தவறான கருத்தை நான் சொல்லிடக்கூடாது, சொல்லுங்கண்ணா என்னன்னு சொல்லுங்கண்ணா சொன்னாங்க. அப்படி கொடுக்க முடியாது தம்பி. அது அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு சென்சஸ், அது சும்மா அப்படி எடுக்க முடியாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை நகராட்சி, மாநகராட்சியிலேருந்து, கிராம ஊராட்சியிலேருந்து, பேரூராட்சியிலேருந்து, நகராட்சி வார்டுலேருந்து, பேரூராட்சி வார்டுலேருந்து வீடு வீடாக போய் கணக்கெடுத்து எந்தெந்த சமுதாயம் வன்னியர் எவ்வளோ இருக்கிறாங்க, தேவர் எவ்வளோ இருக்கிறாங்க, நாடார் எவ்வளோ இருக்கிறாங்க, பிள்ளைமார் எவ்வளோ இருக்கிறாங்க, முக்குலத்தோர், இப்படி நாயுடு, செட்டியார், நாயுடு, ரெட்டியார், இப்படி எவ்வளோ எல்லாம் அதிலே ஹிந்துலேயே மைனாரிட்டி கம்யூனிட்டி, எல்லா கம்யூனிட்டி எவ்வளோ இருக்கிறாங்க கணக்கெடுப்பு எடுத்து அதில் இப்போ இந்த சமுதாய மக்களை இடஒதுக்கீட்டில் அவங்க என்ன பலன் பெறாங்க, இவங்களுக்கு இவ்வளோ இடஒதுக்கீட்டு கொடுக்கலாம், நம்ம குறைச்சி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆராய்ஞ்ச பிறகுதான் இவங்களுக்கு இத்தனை சதவீதம் கொடுக்கலான்றது ஒரு முடிவுக்கு வர முடியும். இதை யார் ஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் இதை கையில் எடுத்து நம்ம பண்ணோம்னா நம்மளால இதை பண்ண முடியாது. நம்ம பண்ணால் கோர்ட்டுக்கு போனால் நீ யார் பண்ணுறது தள்ளுபடி பண்ணுவாங்க. இப்போ பீகாரில் நடந்துச்சு இல்லை, ரெண்டு ஸ்டேட்ல, பீகார் இந்த ஸ்டேட்ல நடந்துச்சு.
ஆமா, ரெண்டு ஸ்டேட்ல நடந்துச்சு.
கோர்ட்டுக்கு போனாங்க, தள்ளுபடி ஆச்சு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் ஸ்டே கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. It's not your duty, அது யூனியன் கவர்மெண்ட் பண்ணணும். அதுதான் இப்ப தளபதி ஒரு நாலு நாளைக்கு முன்னால மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பை நீங்க தமிழ்நாட்டுல முதல்ல நடத்துங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, ஒன்றிய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள், சமூக நீதி தலைவர் மோடி, அதெல்லாம் அவருக்கு எல்லாம் தெரியும், நீங்க நடத்துங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நம்மளை பார்த்து சொல்றாரு. நம்ம நடத்துறதுக்கு நம்ம நடத்தணும், அவன் ஏத்துக்க மாட்டான். நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க,
இது வந்து ராமதாஸ் தெரியாதா?
எல்லாம் தெரியும். ஏன் என் வாயை கிளப்புறீங்க? எல்லாம் தெரியும். அவருக்கு தெரியாதாங்க? ஏங்க நேற்று அரசியலுக்கு வந்தாரு, நேற்று அவங்க கட்சி ஆரம்பிச்சு ஒரு முப்பது வருஷத்துக்கு மேல இருக்காது.
கண்டிப்பா இருக்கும்.
அவங்க கட்சி ஆரம்பிச்சு அவருக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும் அவருக்கு. அவருக்கு தெரியாதா என்ன? அவருக்கும் தெரியும், அவர் மகன்.
இல்ல ஒருவேளை திமுக திட்டுன்னு திட்டாரா எப்படி?
அதுதான் இதெல்லாம் bjp அஜெண்டா.
Doctor Ramadoss and Anbumani Anbumani Ramadoss, these two persons are spokesperson of B J P. ரெண்டு பேர் bjp செய்தி தொடர்பாளர்கள் இருங்க.
இருந்தாலும் இப்ப ராமதாஸ்
அவருக்கு தெரியும், தெரியாதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவர் என்ன சொல்றாரு, நான் போய் முதலமைச்சரை சந்திச்சேன், முப்பது நிமிடம் பாடம் எடுத்தேன்றாரு. சரி, நீங்க பாடம் எடுத்திருந்தா கூட இருக்கட்டும், பாடம் எடுத்தேன் அவருக்கு தெரியாதா? கலைஞருடைய மகன்காரு எடுத்தான்றாரு. உங்களுக்கு தெரியாதா? அது தெளிவு தீர்த்து சொல்றாங்க. சட்டமன்றத்துல தளபதி ரெக்கார்ட் பண்றாரு. முதலமைச்சர் சட்டமன்றத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் திரு ஜி கே மணி அவர்கள், பாமகவின் கௌரவ தலைவர், அந்த கட்சியினுடைய ஒரு மூத்த முன்னணி தலைவர் ஜி கே மணி அதை பத்தி குறித்து பேசுறாரு. அப்போ தளபதி சொல்றார், முதலமைச்சர் தளபதி சட்டமன்றத்தை ரெக்கார்ட் பண்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, இது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நம்ம நடத்தினா கூட கோர்ட்டுக்கு போனா செல்லுபடி செல்லுபடி இல்லைன்னு சொல்லிடுவாங்க, நிறுத்தி வச்சிருவாங்க, வேஸ்ட் ஆயிடும்.
நிறுத்தி வச்சிருவாங்க.
இது ஒன்றிய அரசு நடத்தணும், அவங்க நடத்தட்டும், அதை நம்ம பின்பற்றி நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் கூட இருந்து என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையும் பண்ணுவோம். இது முழுக்க முழுக்க பண்ண வேண்டியது யாருன்னு கேட்டா யூனியன் கவர்மெண்ட். நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கீங்க, நீங்க அவங்க கூட ஜி கே மணி அவர்கள் மீது தளபதிக்கு ஒரு நல்ல மரியாதை உண்டு. ஏன் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மீது கூட தளபதிக்கு மரியாதை உண்டு. இந்த உலகத்துல தலைவர் கலைஞரை சொல்றேன், முத்தமிழறிஞர் கலைஞர் தந்தை பெரியாருக்கு பிறகு ஒருவர் ஐயா என்று அழைத்தார் என்று கேட்டால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள், எங்க தலைவர் தளபதி. ஸோ அந்த மரியாதை எல்லாம் கொடுக்குறாங்க. சட்டமன்றத்தை தீர்த்து சொல்றாரு, இது வந்து அவங்க தாங்க நடத்தணும், நீங்க bjp யோட கூட்டணியில் இருக்கீங்க, நல்ல உறவுல இருக்கீங்க, நீங்க போங்க அவங்கள்ட்ட நடத்த சொல்லுங்க, அவங்க நடத்தட்டும், நம்ம கூட வந்து பண்ணுவோன்றாங்க. இவங்க இதையெல்லாம் விட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா, இதை ஒரு பாலிடிக்ஸ் எடுத்தோன்னே திமுக கொடுக்க மாட்டேன், பத்து புள்ளி அஞ்சு கொடுக்க மாட்டேன்றாங்க. எடப்பாடி வெறும் வாயில வடை சுட்டு போனார். எடப்பாடியார் சொன்னது வெறும் வாயில வடை சுட்டு மக்களை, வன்னிய சமூகத்தின் மக்களை எடப்பாடி ஏமாற்றி வன்னிய சமூக மக்களின் வாக்குகளை எடப்பாடி பழனிசாமி பெற்றுக்கொண்டார். இருபத்தி ஒரு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. பாமக அஞ்சு தான் ஜெயிச்சிச்சு. ஆனால் நான் பாமக ஓட்டுன்னு கூட சொல்ல மாட்டேன், வன்னிய சமூக மக்கள். அதுல திமுக போடுறவங்க இருப்பாங்க, நிறைய பேர் திமுக போடுறவங்க.
இப்ப வன்னியர் சமுதாய ஓட்டு வந்து இப்ப பாமக இல்ல.
நீங்க இருந்தா ஏன் இவ்வளவு தோக்குறீங்க? இது இது வந்து என்னன்னு கேட்டா இந்த இந்த விவாதத்தை அவங்க கொஞ்சம் பரிசீலிக்கணும். இது இங்க பாமகவை டேமேஜ் பண்ணணும் என்ற நோக்கம் மட்டும் எனக்கு கிடையாது. நான் உண்மை பேசுறேன். நான் எப்ப நான் நான் பல்வேறு கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்திருக்கிறேன். நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். காலை இருங்க, அது காலம் போக போக குடியாத்தம் குமரன் கரெக்டாக தானே பேச இருக்கும்.
இருந்தாலும் இப்ப
நான் என்ன சொல்றேன், வன்னிய சமூக மக்கள் உங்களுக்கு இல்லைன்னு இல்ல ஓட்டு இல்லைன்றது நான் சொல்லலைங்க. இப்ப தர்ம இப்ப நீங்க என்னங்க தருமபுரி என்ன ஆச்சுங்க? மரியாதைக்குரிய சகோதரி திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் நின்றார். உண்மையில நான் சொல்லிட்டா நான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைச்சேன். இது சொல்லக்கூடாது, நான் அப்படிதான் நினைச்சேன்.
ரொம்ப டஃப் கொடுத்தாங்க கடைசி வரைக்கும்.
ஏன்னா நான் ஃபீல்டு ஒர்க் பண்றாங்க, நானும் எல்லாம் பேசுறாங்க, பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலன்னு பேசுறாங்க. குடும்பமே இறங்கி வேலை பார்த்துச்சு. அந்த ரெண்டு சகோதரிகள் அன்புமணி அவர்களுடைய இரண்டு மகள், அந்த டூ டாட்டர்ஸ் நல்லா பேசுனாங்க. எனக்கு ஒரு எந்த கட்சி பேச்சாளர் பேசினா நல்லா பேச நான் ரசிப்பேன். ஏன்னா நான் ஒரு பேச்சு, அவங்க நம்மளை திட்டுறாங்க அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தெளிவாக பேசுறாங்க மக்கள்கிட்ட. அந்த ரெண்டு சகோதரிகள் நல்லா பேசுனாங்க. அந்த ரெண்டு சகோதரிகளுமே அன்புமணியுடைய இரண்டு மகள்கள் நல்லா பேசுனாங்க. நல்லா சுத்தி ஜாதி ஜாதி ஜாதின்னு எடுத்தாங்க. அதை வச்சுதான் அவங்க அரச முடியும். அவங்க அங்கே அடி ஜெயிச்சவங்க தான் நினைச்சேன். உண்மையிலே சொன்ன நினச்சேன், தருமபுரி பிஎம்க்கு எப்படி அடிச்சிடம்பா சொன்னேன். போடல, சமுதாய மக்கள் ஓட்டு போடல, நீங்கள் ஜெயிச்சிருக்கணுமே, ஏன் உங்களை ஓட்டு போடல, ஏன் ஒரு தொழிலோட நீங்கள் ஜெயிக்கல? இதை நீங்க யோசிங்க சார். சுய பரிசோதனை உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கங்க சார். நான் அடிப்பேன், நான் உதைப்பேன், நான் பெட்ரோல் கொண்டு போட்டுருவேன், நான் குடும்பத்தோட கொலை பண்ணிடுவேன், அப்பா அம்மா வெட்டுவேன், உங்க வீட்டுல வேற.
இதெல்லாம் சொல்லியிருக்காரா ராமதாஸ் அவர்கள்?
அவரு சொன்னா என்ன, அவரு சொல்லல, அவர் தான் போய் அடின்னு சொல்றாரு எல்லாரையுமே. ரெண்டு மாசத்துல கெதி கலங்கும் நடுங்கும், ஆட்சியாளர்கள் ஓடுவ. அவர் பேசினார்ல, அது அவர் பேசணும் தான், அவர் பேசணும் தான் நான் சொல்றேங்க.
அவர் பேசினோட நீங்க பேசினா கொஞ்சம் அதிகமா இருக்கே சார்.
என்ன sir, for every action there is an sir இருங்க சார், சார் அதை பத்தி தெரியும் சார் பேசுறேன், நீங்க வேற ஒண்ணு கவனம் இருங்க சார், இருங்க.
செத்துரு அப்படின்னா நான் என்ன அர்த்தம்? ஒரு மூத்த தலைவரை பார்த்து இல்ல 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 சார், இல்ல இல்ல ஒரு மூத்த தலைவர், ஒரு முன்னோடி, இன்னைக்கு கலைஞருக்கு ஈக்குவலான ஒரு தலைவர்.
சரி மூத்த இருங்க, சரி இரு சார், சார் மூத்த தலைவரோட பேசலாமா? நீங்க ஏன் சார் தெரியும் பிரச்சனை கிளப்புறீங்க? இருந்தாலும் நான் சொல்றேன், அவர் ஏங்க நான் வந்து அவமரியாதையா பேசணும்?
இல்ல உண்மைதான் சார் கேட்கிறேன்.
இருங்க, நான் ஏங்க அவர் அவமரியாதையா பேசணும்?
இல்ல ஒரு மூத்த தலைவர் பேசி போறோம் விடலாமே, அதை வந்து நீங்க வந்து அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் செத்துருங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் செத்துருங்க சொல்றது இது எப்படி ஏத்துக்க முடியும் சொல்லுங்க?
சரிங்க, ஒரு மூத்த தலைவர் எப்படிங்க பேசணும்? இருங்க சார் இருங்க, அது வந்து நீங்க வந்துட்டு நீ
இப்ப அவர் பேசுறது நீங்க பேசுறது என்ன வித்தியாசம்?
அதான் சொல்லிட்டேனே, சின்ன பசங்க ஸ்கூல்ல படிப்பாங்க சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ல சயின்ஸ்ல, according to the Newton's law for every action there is an equal and opposite reaction. In politics according to the Gudiyatham Kumaran law for every action there is an equal and opposite reaction. எனக்கு ஒரு நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது, அவருக்கு எண்பத்தி ஏழு வயசு ஆகுது. அவர் வந்து கேட்கலாம், பத்து புள்ளி அஞ்சு கொடுங்கன்னு கேட்கலாம். நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன், கோட்டையை முற்றுகையிடுவேன், முதலமைச்சரோட முற்றுகையிடுவேன், நான் வீதிக்கு வருவேன், கொடி தூக்குவேன், நான் என் மக்களோட வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன். நீங்க கேளுங்க. இது ஜனநாயக நாடு. India is democracy country of the people, by the people, for the people. இந்த ஜனநாயக நாட்டில் போராடுவதற்கும் உன் உரிமைகளை கேட்பதற்கும் எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை எல்லாம் இருக்கு. முதலமைச்சரை பார்த்துட்டு ஒன்னு வந்து பார்க்கறத நான் அவமானமா கருதுறேன். அந்த வார்த்தையை அந்த பெரியவர் சொன்னாரே, அது நியாயமா? இதுதான் நான் கேட்கறேன், வேற எதுவும் கிடையாது. நான் பேசாதான் பாட்டாளி மக்கள் கட்சி அவர் தேர்தல் நேரத்துல அவர் பிரச்சாரத்துக்கு வரும்போது முன்னால் நான் தானே ஜீப்ல போவேன். ஏன் எனக்கு நல்லா தெரியுமே அவருக்கு, திரு anbumani ramadoss நல்லா தெரியுமே எனக்கு.
அதனாலதான் பேசுறீங்க.
என்ன தெரியும்? இல்ல இல்ல நான் நான் பேசியிருக்கேன். நெல்லிக்குப்பம் இடைத்தேர்தல் எப்போ? தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல நெல்லிக்குப்பம் இடைத்தேர்தல் நடந்தது. திமுக வேட்பாளர் நிக்கிறார், வராரு டாக்டர் ராமதாஸ் வராரு. நான் தாங்க முன்னால் ஜீப்ல பேசின்னு போறேன், நான் தான் பேச. யார் அந்த பையன் கேட்கிறாரு. நானும் அண்ணன் கோவிசீலன் ரெண்டு பேரும் கேட்கிறாரு யாருன்னு சொல்லிட்டு. அவர் கோவிசீலன் திமுகவுடைய இன்னைக்கு ஒரு பேச்சாளர், அவர் வளர்ந்த ஒரு பேச்சாளருங்க குடியாத்தம். ரெண்டு பேரும் கூப்பிட்டு பேசினார். டாடா சஃபாரி கார், கார் கரெக்டாக சொல்றேன், டாடா சஃபாரி கார்லேயே மைக் செட் பண்ணிக்குது, பசிக்குது, தயிர் சாதம் வண்டியிலே கொடுங்கன்றாரு, எங்களுக்கும் தயிர் சாதம் கொடுங்கன்றாரு. நமக்கு ஒன்றும் தனிப்பட்ட விரோதம் இல்லை. அவங்க நமக்கு என்ன சார் அவங்க தனிப்பட்ட விரோதம்? நான் என்னோட ஜாதியை நான் அடைமா அடையாளப்படுத்திக் கொள்வதில் எனக்கு எந்த விதமான பெருமை எனக்கு கிடையாதுங்க. நீ யாருன்னு கேட்டால் நான் கலைஞரின் முரட்டு பக்தன்.
தலைவர் தளபதியின் தீவிர தொண்டன், அண்ணன் உதயாவினுடைய தீவிர தொண்டன். இதை சொல்றதுல நான் உண்மையான திமுக காரன், நான் என்றும் திமுக காரனாகத்தான் குடியாத்தம் குமரன் இருப்பான். திமுக காரனாகத்தான், தளபதியின் தொண்டனாக, அண்ணன் உதயாவின் தொண்டனாக, கலைஞரின் பக்தனாகத்தான் குடியாத்தம் குமரன் என் குடும்பம் இந்த மண்ணிலே வீழும் கீழே சாகர வரைக்கும் அதுதான் ஆச்சுங்களா. ஆனா நான் என்ன வன்னிய சமூகத்தை எதிரியா? நானே வன்னிய சமூகம் தான், நானே வன்னிய சமூகத்தை சேர்ந்தவன் தான். நீங்க முதலமைச்சர் அந்த வார்த்தை சொல்லும்போது தொண்டன் என்கிற முறையில் என்னால் அதை ஏத்துக்க முடியல, அதை நான் ஏத்துக்க முடியல.
மற்றபடி தனிப்பட்ட கோபம்லாம் கிடையாது.
எனக்கு என்ன அவங்க மேல தனிப்பட்ட கோபம்? நான் இறங்கி போயிட்டேன்னு யாரும் நினைக்கக்கூடாது. எந்த நிலையிலும் குமரன் குடியாத்த குமரன் கால் எடுத்து முன்னால் வச்சுட்டா பின்னால் எடுக்க மாட்டேன். உயிர் போன போட்டோம் சார், அதெல்லாம் வரதான் செய்யும், அதெல்லாம் வருது.
ஒருவேளை மிரட்டல் அதிகமாயிடுச்சு சார், இப்போ பின்ன பின்னோக்கி போறீங்களே, பின்னோக்கி போறீங்களே,
பின்னோக்கியா? இப்ப திரும்பி அதே மாதிரி பேச சொல்றீங்களா? ஃபர்ஸ்டா பின்னோக்கி போற வார்த்தை என்கிட்ட சொல்லாதீங்க. அது பிறகு அவர் எதுவும் பேசல. நான் எப்படி வேணா பேசலாம், நீங்க அப்படி பேசலாமா? உங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கல சார்? அன்னைக்கு ஐயாவுடைய பிறந்தநாள், டாக்டர் ராமதாஸ் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஆச்சா. காலையில வாழ்த்து சொல்றாரு, மாலையில நீங்க இப்படி ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல போய் பேசுறீங்க. அந்த ஆதகம் தான் எனக்கு.
போதையை போட்டு பேசுறீங்களா சொல்லிருக்கீங்களே, எப்படி சார்?
ஏன் சார் அது இந்த இடத்துல உட்காந்து ஒருத்தர் சொன்னார், யார் சொன்னாரு?
போதையை போட்டு
நீங்க தாங்க பேட்டி எடுத்தீங்க, சொல்லுங்க. நீங்க என்ன மடக்குறீங்கல்ல, நான் ஒன்னும் பயந்து ஓடிட மாட்டேன். I am ready to answer for your all questions as a brave D M K cadre, as a Thalapathy cadre. நான் உங்களை கேட்கறேன், இங்க யாரை வச்சு நீங்க பேட்டி எடுத்தீங்க அதை சொல்லுங்க எனக்கு.
நிறைய இடத்துல நிறைய பேரை பேட்டி எடுத்திருக்கேன்.
இல்ல ஒருத்தர் நீங்க எடுத்தீங்க, அவர் தான் அந்த குற்றச்சாட்டை அவர் மீது வச்சவர். அவர் சொன்னாரு, நான் சொன்னேன். சி என் ராமமூர்த்தி தானே, நீங்க தாங்க பேட்டி எடுத்தீங்க, நீங்க தான் அந்த கருத்தை அவர் சொன்னாரே, அதுக்கு நீங்க உங்களுடைய பதில் என்ன?
அவர் அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு.
அவர் நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்களான்னு நான் கேட்டேன். அவர் போட்டோட காமிச்சு அவர் சொன்னதான், நான் பார்த்தது இல்லை. ஏன்னா அவங்களுடைய கொள்கையே பூரண மதுவிலக்கு தான். அவங்க எப்போ வந்தாலும் பேசுறது பூரண மதுவிலக்கு. பூரண மதுவிலக்கு என்பது வரவேற்கத்தக்கதான். அது சாத்தியபூர்வமா இல்லையான்றது எல்லாருக்கும் தெரியும். சினிமால பீடி சிகரெட் குடிக்கூடாதுன்னு எல்லா நடிகரையும் இவங்க விமர்சிப்பாங்க, அதுவும் வரவேற்கத்தக்கதான். என்ன சொல்றது? ஆனா அது யாரு அது யாரு ஏத்துக்கிறாங்க அத்தை? இப்படி ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல ஒருத்தர் சொல்றாரு, பேர் சொல்லி சொல்றேன், சி என் ராமமூர்த்தின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல சொல்றாருங்க. இதுக்கு ஏன் யாரும் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க? எல்லாரும் தேடி தேடி என் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா? நீங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஏடிஎம்கேவா இருக்கட்டும், bjp யா இருக்கட்டும், இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி என்னோட வச்சு செய்யறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க அவங்க மேலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் இங்க எங்கேயோ சென்னையில் இருக்கிறாங்க, சென்னையில் இருக்கிறாங்க. நான் எப்படின்னு கேட்டா குடியாத்துல மக்களோடு மக்களாக இருக்கிறேன், தளபதியின் தொண்டன், அண்ணன் உதயாவினுடைய தொண்டன், மக்களோடு மக்களா இருக்கிற சுத்தரம் என்னதான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ப்பா, ஹே குடியாத்து மேல கூட அது ஒரு பேஷன் ஆகி போச்சுங்க. இப்போ
வளர்ந்துட்டீங்க, நல்லா வளர்ந்துட்டீங்க.
என்னத்தா வளர்ந்துட்டேன், என்னத்தா வளர்ந்துட்டேன் நான்.
இல்லை அச்சுறுத்தல் அதிகமாக இருக்கா, நீங்கள் வளர்ந்துட்டீங்க சார் இருக்கேன்.
அது இருக்கதான் செய்யும், இருக்கட்டும், அது பார்க்க வேண்டியதுதான் சார்.
இப்போ ட்ரெண்டே அதானே.
மறைந்த முன்னாள் மாவட்ட செயலாளர் சென்னையின் தீநகருடைய எம்எல்ஏ அண்ணன் ஜே அன்பழகன், உண்மையான மாவீரன் திமுக.
அன்பழகன்
ஏ திமுக உறுப்பினரா சேரும் போதே வாய்க்கரிசி போட்டுன்னு தான் நான் திமுக வந்துடுன்னு சொல்லி என் தலைவர் கலைஞருடைய தலையை வெட்டிடுவான்னு சொன்ன உடனே bjp ஆபீஸ் போய் அடிச்சோம். நாங்க அடிச்சோம். ஆமா, அன்னைக்கு அதுக்கு இன்னைக்கு கூட அக்கா தமிழை சுந்தரான்னு சொல்லி காட்டுறாங்க. நீ அந்த வார்த்தை பேசும்போது அது என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி பயம் அதெல்லாம் எனக்கு அச்சுறுத்தல் வரதான் செய்யும் சார். நாங்க வந்து நாங்க ஓப்பனா பேசுறோம், இருக்கிறத பேசுறோம், அச்சுறுத்தல் வரதான் சார் செய்யும். அதெல்லாம் பார்க்க வேண்டியதுதான். நான் என்ன சொல்றேன், இந்த பத்து புள்ளி அஞ்சு வன்னியர்கள் கொடுக்கக்கூடாதுன்றது யாருக்கும் வந்து அதுல வந்துட்டு எந்த விதமான ஒரு என்ன சொல்றதுன்னா கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணம் யாருக்கும் கிடையாதுங்க.
முறையா கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
நான் கொடுத்தா இருக்கணும். அது இப்போ இப்போ கூட தளபதி ஆஹ் அன்னைக்கு சட்டமன்றம் சரி கொடுத்துட்டேங்க, இந்த மந்திரி சபை கூப்பிட்டுப்பா, மந்திரி சபை கூப்பிட்டு வன்னிய சமூக மக்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்கிறார்கள், பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னிய தமிழ்நாடுடைய அமைச்சரை கூப்பிட்டு ஒப்புதல் கொடுத்தோன்னு சொல்லிட்டோம். அடுத்து மற்ற சமுதாய கோர்ட்டுக்கு போவாங்க. அப்போ என்ன கேட்கும் கோர்ட்டில், இது என்ன ஃபார்மாலிட்டிஸுக்கு ஜாதியர் கணக்கு எடுத்தீங்களா, இது முக்கியமாக யூனியன் கவர்மெண்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க நாங்களே பண்ணாங்க தள்ளுபடி, இந்த நீ நீ கொடுத்தது செல்லா செல்லா செல்லாது போயிட்டு வந்து செல்லா சொல்லிவிடுவாங்க. இப்போ அதான் பீகார் ரெண்டு ஸ்டேட்டில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இங்கே நடக்கும். அதனால இது முறைப்படி நடத்தலாம். இது யூனியன் கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நம்ம கூட போவோம், கூட இந்த கரெக்டாக பண்ணி அவங்களுக்கு இந்த பத்து புள்ளி அஞ்சுன்னு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அறிவிக்கும் போது எப்படி எம்பிசின்னு தலைவர் கொடுத்தோன்னே இன்னைக்கு வரைக்கும் எம்பிசி இருக்கு. இன்னைக்கு வன்னிய சமூக மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்திருக்கிறார். இன்னும் பத்து புள்ளி அஞ்சு இப்ப இருக்கிற வேலை வாய்ப்பை விட இப்ப இருக்கிற கல்வி, இப்ப இருக்கிற இடஒதுக்கீட்டு எல்லாத்துலயும் வேலை வாய்ப்புலையும் கல்வியிலையும் இன்னும் அதிகம் வருதுன்னா கண்டிப்பா கொடுக்கலாம். அது ஃபார்மாலிட்டி கரெக்டா பண்ணுவோம். கொடுத்துட்டா கொடுத்துதான், அது யாரும் கோர்ட்டுக்கு போய் ஒன்றும் போடாது. அப்படி பண்ணுவோம் தான் சொல்றோமே தவிர வன்னியர்களுக்கு அங்க சார் இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இதை வந்து இது வன்னிய சமூகத்தினுடைய இளைஞர்கள் இது யோசிக்கணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா dmk கார்னர் பண்றாங்க பாருங்க. dmk வந்து வன்னியர்களுக்கு ஆன்டியான ஒரு கட்சி, dmk கவர்மெண்ட் வந்து திராவிட மாடல் அரசு வந்து வன்னியர்களுக்கு ஒரு ஆன்டியான கட்சி. இவங்க கொடுக்க மாட்டாங்க. அதுதான் நாலு நாளைக்கு முன்னாடி கூட டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு, கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க? கண்டிப்பா அதுக்கு சாத்தியப்பூர்வம் இருக்கும் பொழுது, அதனால் வன்னிய சமூக மக்களுக்கு நன்மை ஏற்படுற பொழுது ஃபார்மாலிட்டிஸை ஃபாலோ பண்ணி என்னென்ன பண்ணோம். அது இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட கேட்டிருக்காங்க, இது என்னன்னு சொல்லிட்டு. அது எடுத்த உடனே நாளைக்கு இல்லை, அதுக்கு ஒரு வருஷம் கெடும்னா கேட்டிருக்காங்க. கண்டிப்பா எல்லாமே நல்லது நடக்கும். எத்தன் கௌத்தன் பண்ண முடியாது சார், எத்தன் கௌத்தன் பண்ண முடியாது. எல்லா சமூக மக்களுக்கும் தலைவருங்க தளபதி. மழை பெய்யும் போது நல்லவன் கெட்டவன் பாக்குறது இல்லை, எல்லாரும் தான் பெய்யுது. நான் அவனு கேட்கறேன், எம்பிசி யார் கொடுத்தாங்க? மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் யார் கொடுத்தாங்க? மறைந்த மரியாதைக்குரிய திரு எம்ஜிஆர் அவர்கள் கேட்டார், டாக்டர் ராமதாஸ் கேட்டார். பெரிய போராட்டம் நடத்தினாங்க, பெரிய போராட்டம் நடத்தினாங்க. ரைட்டு, சுட்டு சாகச்சார் எம்ஜிஆர். சுட்டு சாகச்சாரா இல்லையா? நான் ஒரு பெரிய சேனல் உட்காந்து நான் போய் சொல்ல முடியாதுங்க.
கண்டிப்பா
சுட்டு சாகச்சார். அந்த குடும்பத்தை காப்பாத்துனது டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவங்கள தியாகிகள், உண்மையிலே அவங்க தியாகி தான், சமுதாயத்துக்காக உயிர் தியாகம் பண்ணாங்க. துப்பாக்கி கொண்டு உள்ளக்கு மார்பை காட்டினார்கள். இந்த நாட்டின் விடுதலைக்காக எத்தனோ ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், இளம் பெண்கள் மாண்டு போனார்கள். அதுபோல் வன்னிய சமூகத்தின் மக்களுக்காக பல இளைஞர்கள் துப்பாக்கி குண்டுகளுக்கு மார்பு காட்டி மாண்டு போனார்கள். அவர்களுக்கு தியாகி என்று சொல்லி அவர்களுக்கு நிதி உதவி கொடுத்து எல்லாம் செய்தது மணிமண்டபம் கட்டுறது கலைஞர் தான் பண்ணார் சார்.
மணிமண்டபம் கட்டியிருக்காங்க.
இது டாக்டர் ராமதாஸ் தெரியாதா? டாக்டர் அன்புமணி கலைஞர் தான் பண்ணாரு. எத்தனையோ இளைஞர்கள் மீது பொய் விட ஒரு எஃப்ஐஆர் போட்டா அவன் படிக்க முடியுமா?
ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியுமா? அந்த எஃப்ஐஆர் எல்லாம் கேன்சல் பண்ணி வழக்குகள்லாம் தள்ளுபடி பண்ணார். எம்பிசி கொடுத்தார். அது எம்பிசி எப்படி கொடுக்குறாங்கன்னு கேளுங்க. அதில் கூட என்ன சொல்றாங்க பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சில நிறைய பேர் பேசுனாங்க. அதில் ஆபாசமாக பேசணுங்க, கொலை மிரட்டு, குத்துறேன் வெட்டுறேன், நீ தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கன்னா கூட்டத்துக்கு வருவே இல்லை, வாங்க உன்னை பார்த்துக்கிறேன், காரோட எரிச்சிடுறேன். இன்னைக்கு இந்த நிமிஷம் காலையில் வரைக்கும் வந்து அதை காமெடியாக எடுத்துக்கிறது ஆன் பண்ணிடுறது, பேசாமலாம் இருக்கிறது இல்லை.
ரசிப்பீங்க.
ரசிக்கிறதா வேற என்ன பண்ண முடியும்? எல்லாரையும் கேட்பான். சரி அவன் தரான் அவ்வளவுதான். மண்டியில மூளை இருக்கிறவன் மண்டியில அதுலேயே கூட நிறைய பேர் நியாயமா என்கிட்ட பேசுனவங்களாம் இருக்கிறாங்க. என்னண்ணே இப்படி, என்ன தம்பி இப்படி, ஃபாரின்ல நிறைய காலம் இருந்துச்சு. அதுலேயே ஒரு சிலர், எல்லாரும் சொல்ல வரல, ஒரு சிலர் அந்த கட்சியில ஒரு சிலர் ஒரு சிலர் முட்டிக்கு கீழே மூலகுது, அவன் அப்படி பேசுவான். நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்த எம்பிசி எம்ஜிஆர் கொடுக்கல, சுட்டு தள்ளிட்டார். அம்மையார் செல்வி ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அந்த கட்சியில் இருக்கும். அந்த கட்சி இவர் அவர் டாக்டர் ராமதாஸ் தெரியுங்க, அவருக்கு தெரியும் அரசியல் அவர் புதுசாங்க, அவர் அவருக்கு தெரியாது. என்ன பண்ணாங்க ஜெயலலிதா? நீங்க ஜெயலலிதா பார்க்கறது அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் போனீங்க தலைமை செயலகத்துக்கு. ரெண்டு மணி நேரம் அந்த அம்மா அவங்களை வெளியே உட்கார வச்சுச்சு. திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களை ரெண்டு மணி நேரம் வெளியே உட்காந்துச்சு. இந்த சம்பவம் நடந்துச்சா இல்லையா? அது கலைஞர் கண்டிச்சார். ஒரு சமுதாயத்துடைய ஒரு தலைவர், வயதில் மூத்தவர், அவர் ரெண்டு மணி நேரம் வெளியே உட்கார வைக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் போராட்டம் பண்ணும்போது டாக்டர் ராமதாஸ் ஜெயலலிதா கைது பண்றாங்க. கைது பண்ணி என்ன பண்ணாங்க? நீ கைது பண்ற ஒரு அரசியல் அரசியல் கட்சி தலைவரை கைது பண்ற, ஒரு டெம்போ டிராவலர்ல போலீஸ் வாகனத்தை உட்கார வச்சு நீ ஜெயிலில் போடுற, என்ன புரியாது? டவுன் பஸ்ல அடிச்சு தூக்கி போட்டாங்க. அவர் எப்படி படுத்திருந்தார்? இன்னைக்கும் அந்த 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 அவர் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பஸ்ஸில் கடுமையாக தாக்கப்பட்டு, ஜெயலலிதாவின் உத்தரவின் பேரில் ஜெயலலிதாவின் உத்தரவின் பேரில் கடுமையாக தாக்கப்பட்டு அவர் அங்கங்க அந்த பஸ்ல சுத்தி வேலூர் ஜெயிலில் அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. அப்போ டாக்டர் ராமதாஸ் அவருடைய துணைவியார் அம்மா அம்மையார் அவர்கள் இந்த முதலமைச்சர் நல்ல கதி வராதுன்னு சாபம் விட்டாங்க. அப்போ கலைஞர்கிட்ட போனாங்க, கலைஞர்கிட்ட முறையிட்டாங்க. தலைவர் என்னென்ன உதவி பண்ணணுமோ எல்லாம் பண்ணி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எம்பிசி கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாருன்னா, இவங்களுக்கு மட்டும் வன்னியர்களை மட்டும் எம்பிசின்னு கொடுத்துட்டா மற்ற ஜாதிக்கார் போயிடுவாங்கன்னு சொல்லி, ஓ மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் எல்லாம் இருக்காங்க பாருங்க, ஒடுக்கப்பட்ட சமுதாயம் தான் சார். சார் நீங்க என்ன ஜாதி எனக்கு தெரியாது சார். சார் பூணூல் போட்ட பிராமணன் தவிர எல்லாரும் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் தான் சார். நீ ஒரு த மரியாதைக்குரிய தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை நீ ஜாதி பேர் சொல்லி இழிவா பேசிட்டுனா பிசிஆர் கேஸ் இல்ல. நம்மள பேசினாலும் பிசிஆர் கேஸ் தான். நம்ம எல்லாமே நம்ம தலித் எல்லாம் ஒண்ணு தானா? பாப்பா நம்மள அப்படிதான் சார் பாக்குறான். இன்னைக்கு யார் சார் இந்தியாவில் ஆட்சி பண்றாங்க மூணாவது முறை? B J P sir. Vajpayee B J P ஆட்சி வேற, மோடி bjp ஆட்சி வேற. It is totally hundred percent in control of R S S. அவன் அப்பர் காஸ்ட் கட்சி சார் அது. அவன் பிராமணா. முதல்ல நீங்க bjp கூட்டணி இருக்கீங்க, அவன் எப்படி இடஒதுக்கீடு உங்களுக்கு கொடுப்பான்? இடஒதுக்கீடு bjp ஆதரிப்பானா? பாப்பா கூட போய் நம்ம உட்கார்றது அவன் ஏத்துக்குவானா? இது அவருக்கு தெரியாதா? எம்பிசி வந்து நம்ம கொடுத்தோம்.
முதல்ல சாதிவாறு கணக்கு எடுப்பாரான்னு முதல்ல கேளுங்க.
யாரு அவன் தான் எடுக்க மாட்டேன்ட்டானே.
bjp
இப்ப எல்முருகன் என்ன சொன்ன? அப்படி இது அன்புமணி கேட்கலாமே. அன்புமணி அரசியல் புதுசா அன்புமணி கேட்கலாமே. இதை ஏன் எல்முருகன் இப்படி சொல்றீங்க? ஒன்றிய அரசாங்கம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு சொல்லி கோர்ட்ல, ஹைகோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல சொல்றான். எந்த அந்த எந்த ஸ்டேட்ல ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தோம்னா அந்த கேஸை தள்ளுபடி பண்ற ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல என்ன சார் கோர்ட் இருக்கு? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு மூன்று நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சில் போயிட்டு போகும்போது நீ உனக்கு அந்த ரைட்ஸ் இல்லன்ட்டாங்க. You are not having that rights, it is duty of union government. அவங்க சொல்லிட்டாங்க, தீர்த்து சொல்லிட்டாங்க. ஸோ நீ bjp கேட்கலாமே. ஏன் ஏன் நான் என்ன சொல்றேன், டாக்டர் ராமதாஸ் அவர்களும் டாக்டர் anbumani ramadoss அவர்களும் திரு ஜி கே மணி அவர்களும் இது இந்த வழக்கை நீதிமன்றம் சந்திக்கக்கூடிய பாமகனுடைய செய்தி தொடர்பாளர் திரு பாலு அவர்களும், நீங்க போய் பிரைம் மினிஸ்டர் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டால் கொடுக்க போறாங்க, இல்லைன்னு சொல்ல போறது இல்லை. நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க போங்க, நீங்களே அந்த பேர் வாங்கிக்கோங்க. நானே சொல்றேங்க, ஆ நான் வாங்கி கொடுத்தேன், பேர் வாங்கிக்கங்க, எனக்கு மோடி கொடுத்தாரு நேரம். நீங்க அங்க பண்ணாம இங்கேயே வந்து சண்டை போடுறீங்கன்னா உங்களுக்கு bjp கொடுத்தா அஜெண்டா, bjp கொடுத்தா அஜெண்டா நீங்க பண்றீங்க. அப்படி பண்ணாதீங்க. அந்த சமூகம் பாட்டாளி மக்கள் கட்சியில் முழுக்க முழுக்க இருப்பது வன்னிய சமூகத்தின் மக்கள்.
அப்ப அவர் சொன்ன அண்டம் கிடுகிடுக்குங்கிறது தமிழ்நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கை பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா எப்படி?
அப்படிதான் அவர் சொல்றாரு. அது ஏதோ சொல்லிட்டாரு, அதெல்லாம் நடக்காது சார், அதெல்லாம் வரமாட்டாங்க சார். சார் அந்த காலத்துல வந்தாங்க சார், அப்போ வந்தாங்க சார், உணர்வுபூர்வமாக வந்தாங்க சார். அப்போ சோசியல் மீடியா கிடையாது. அந்த அந்த முப்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், இது முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும். அப்போ வந்தாங்க சார். அப்போ வெறித்தனம் அடிச்சாங்க, வச்சாங்க, செத்தாங்க சார். எத்தனையோ பேர் இறந்தாங்க சார். நம்ம சமூகம் தான் சொல்லி இறந்தாங்க. அந்த அவங்கெல்லாம் இறந்தனால தான் இன்னைக்கு கலைஞர் கொடுத்தாரு. ஆனால் அவங்க பண்ண போராட்டம் பண்ணாங்க, எத்தனையோ சமூக இளைஞர்கள் இறந்தாங்க, எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி துப்பாக்கி முண்டு மார்பு காட்டு, அடி வெட்டு குத்து, நாடு கதி கலங்கணும், மரத்தை வெட்டி ரோட்ல போடு, வா கலவரம் பண்ணா வரமாட்டாங்க சார்.
புரிதல் வந்துருச்சு.
புரிதல் வந்துச்சு சார், அவங்களும் படிச்சுட்டாங்க சார்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். தொடர்ச்சியா வந்து உங்களை நேர்காணல் பார்த்துட்டே வரேன்.
இன்னொன்னு சொல்லிடுறேங்க, நான் ஒன்று சொல்றேன், வன்னிய சமூக மக்கள் எந்த சமூக மக்களுக்கும் திமுக எதிர்ப்பு கிடையாதுங்க. எல்லா சமூகத்தின் தலைவர் இன்றைக்கு தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற தலைவர் தளபதி ஸ்டாலின், அவருக்கு எல்லா சமூக மக்களும் வேணும். அவர் என்ன சொல்றது, மழை பெய்யும் போது நான் சொன்ன மாதிரி நல்லவன் கெட்டவன் பார்க்காம எல்லாருக்கும் மழை பெய்யுற மாதிரி அவர் எல்லாருக்கும் நன்மை செய்வார். கண்டிப்பா இதை வந்து இந்த வன்னிய சமூக மக்கள் கேட்கிற பத்து புள்ளி அஞ்சு சதவீதம். இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இந்த ஆர்டிஐ இருக்குது இல்ல, இந்த தகவல் உரிமை சட்டம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா அது எனக்கு சரியா என்ன, அதனால தான் நான் இந்த சப்ஜெக்ட் நிறைய நான் போறது இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு அதை விட இப்ப அதிகமா கிடைக்குதே, கல்வியில இடஒதுக்கீடா அதிகமா கிடைக்குது, உங்களுக்கு வேலை வாய்ப்புல அதிகமா கிடைக்குது, எல்லாத்தையும் அதிகமா கிடைச்சிட்டு இருக்கும்போது பதிமூணு பதிமூன்றரை பர்சன்டேஜ் என்னவோ கிடைக்குது, நீ ஏன் பதினஞ்சு சதவீதம் கிடைக்குது, நீ ஏன் இறங்கி வர?
பதினஞ்சு சதவீதம் தான் கிடைக்குது.
ஏறி தான் கேட்கறது, ஏறிப்போ, ஏன் இறங்கி வர? இது யார் உனக்கு சொன்னது? நீ தவறான தவறான ஒரு வேண்டுகோளை வைக்கிறியே, இதனால உன் சமூக மக்களுக்கு தான் ஆபத்துன்னு யார் சொல்றதுன்னு கேட்டா ஆர்டிஐ சொல்றாங்க சார், தகவல் உரிமை சட்டம் சொல்றாங்க சார். இது இவங்க என்ன சொல்றாங்க, அது திமுக சொல்லுதுன்னா இது நான் என்ன சார் சொல்றேன்?
இது இதுக்கும் திமுக எல்லாத்துக்குமே திமுக மேல பழி போடுவீங்க. எனவே கண்டிப்பா இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம்ன்றது நியாயமான முறையில் இது கிடைப்பதால் வன்னிய சமூகத்தின் மக்களுக்கு முன்னேற்றம் என்றால் அதை முறைப்படி எப்படி முறைப்படுத்த வேண்டும், சட்டப்படி இதை அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசாங்கம் நடத்தணும். அதை நம்ம கூட போய் சட்டப்படி எந்த நம்ம சொல்லிட்டா எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருபத்தொரு எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு அவரு போயிட்டாரு, போயிடுச்சு இல்லன்ட்டாங்க கோர்ட்ல. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சொன்னா சொன்னது, சொல்வதை செய்வோம், செய்வதை தான் சொல்வோம். அது மாதிரி பத்து புள்ளி அஞ்சுன்னு தளபதி சொல்லிட்டாருன்னா அது நிரந்தரமா நிக்கணும். அந்த நிலைமைக்கு இது எப்படி கொண்டு வருமோ கொண்டு வந்து கண்டிப்பாக வன்னிய சமூக மக்களின் கோரிக்கை, எல்லா சமூக மக்களின் கோரிக்கையும் தலைவர் தளபதி நிறைவேற்றுவார். அவர் திராவிட இனத்தின் தலைவர், நம்ம எல்லோரும் திராவிடர்.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி மதிய நேரம் கலந்து மிக்க மிக்க நன்றி sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.